Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகாபெரிவா மகிமையில் புளிய மரம் காய்க்கவில்லை என்று கேட்ட ஒரு பக்தைக்கு பெரியவா சொன்ன பரிகாரத்தை தெரிந்து கொள்ளலாம். வெளியூரிலிருந்து அடிக்கடி பெரியவாளை தரிசனம் பண்ண ஒரு அம்மா வருவாள். மடத்தில் எல்லாருக்கும் அந்த அம்மா மிகவும் பரிச்சயமாகி இருந்தாள். உள்ளே நுழையும் போது எதிரில் வந்த பாரிசதரிடம் அந்த அம்மா சொன்னால், பெரியவா கிட்ட முக்கியமாக ஒரு கேள்வி கேட்கணும் என்று. உடனே அவர் கேட்டார், என்ன கேள்வி? எங்கள் தோப்புல புளிய மரம் நாலு வருஷமா காய்க்கவே இல்லை, என்ன காரணம்னு பெரியவாளை கேட்கணும் என்று அந்த அம்மா சொன்னவுடன் பாரிசதருக்கு கொஞ்சம் கோபமே வந்துவிட்டது. என்னம்மா மீது பெரியவாட்ட ஆன்மீக விஷயமா பூஜை புனஸ்காரம் பற்றி கேட்கலாம், உங்காத்து புளிய மரம் காய்க்கலைன்னா அவர் என்ன பண்ணுவார், இதை பற்றியெல்லாம் பேசாதீங்கோ என்று கொஞ்சம் கடிந்து கொண்டு சொன்னார். இதை கவனித்த பெரியவா பக்கத்தில் நின்று கொண்டிருந்த மற்றொரு பாரிசதரிடம் அந்த அம்மா என்ன சொல்றான்னு கேளு என்று சொன்னார். அவர் வந்து விசாரித்து விட்டு, அவ தோப்புல புளிய மரமெல்லாம் நாலு வருஷமா காய்க்கவே இல்லையாம், அதை பற்றி கேட்கிறா என்று சொன்னார். புளிய மரத்து பிசாசுன்னு கேள்விப்பட்டிருக்காளா அப்படின்னு கேட்டுண்டு வா என்று பெரியவா சொன்னார். கேள்விப்பட்டிருக்கேன் பெரியவா, தோப்பு புளிய மரங்கள்ல பிசாசு இருக்கிறதா ஊர்க்காரெல்லாம் சொல்லுவா என்றாள் அந்த அம்மா. உன்னோட குடும்பத்தில் முன்னாடி ஏதோ ஒரு தலைமுறையில் ஒரு பொம்மை நாட்டி கிணத்துல விழுந்து தற்கொலை பண்ணினுட்டா, உனக்கு அந்த விவரம் தெரியுமோ என்று பெரியவா கேட்க, கேள்விப்பட்டிருக்கேன் பெரியவா, என் மாமனாரோட அப்பா தன் மூத்த சம்சாரத்தை ரொம்பவே கொடுமைப்படுத்தினாராம். அவரோட ஹிம்சை பொறுக்காம அவ கிணத்துல குதிச்சு உசுர விட்டுட்டாளாம் என்று சொன்னார் அந்த அம்மா. நீ ஆனந்த தாண்டவபுரம் ஐயங்காரை போய் பார்த்து அவர் சொல்ற பரிகாரங்களை பண்ணு, அவர் நல்ல மாந்திரிகர், பரிகாரம் பண்ணு, அப்புறம் ராமேஸ்வரத்துல திலஹோமமும் பண்ணு என்று பெரியவா சொன்னதை அந்த அம்மா செய்து முடித்தாள். புளிய மரங்கள் நன்றாக காய்த்து குழுங்க தொடங்கின. முதல் உழுக்களில் கிடைத்த புளியம்பழங்கள் ஒரு கூடை முழுக்க கொண்டு வந்து பெரியவாளிடம் சமர்ப்பித்தாள் அந்த அம்மா. கையை தூக்கி ஆசீர்வாதம் பண்ணினார் பெரியவா. பெரியவாளோட அனுகிரகத்தால என்னோட மாமியாரோட மாமியாருக்கு சத்கதி கிடைச்சது. கண்களில் கண்ணீர் மல்க அவள் நமஸ்கரித்தாள். இந்த மாதிரி துர்மரணங்கள் சம்பவிச்சா அவ ஆவிய அலைஞ்சு தவிப்பா. அதுக்கான பரிகாரங்களை நாம பண்ணிட்டோன்னா தவிக்கிற அந்த உசுர் மேல்லோகத்துக்கு போயிடுறது என்று சொன்னார் பெரியவா.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவா சரணம். இது போல் மகாபெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவா சரணம்.